Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயா 48:10. தேவ பிள்ளைகளே, இயேசு சொன்னாரு, நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எவ்வளவு 100க்கு 100 உண்மை பாருங்க. ஆண்டவர் இந்த உலகத்திலே உங்களை தெரிந்து கொண்ட விதமே ஒரு ஆச்சரியமானது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுவதற்கு ஒரு ராஜாவை தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் சாமுவேலை அனுப்புகிறார். தாவீது தன் தகப்பனாருக்கு கடைசி மகன். அவனை தவிர அவன் தகப்பனாகிய ஈசாய்க்கு பிறந்த மற்ற 7 பிள்ளைகளும் நல்ல ராஜ கம்பீரம், எப்படி நல்ல ராஜ கம்பீரம் தோற்றம் உடையவர்கள். சாமுவேல் தீர்க்கதரிசி இந்த 7 பிள்ளைகளில் ஒருவன் தான் தேவன் தெரிந்து கொண்ட ராஜா என்று எண்ணினான். தேவனோ அதை மறுத்தார். கடைசியாக வீட்டிலே எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கொண்டு, ஹல்லேலூயா, என்ன செஞ்சாங்க? அதை தாவீதை கொண்டு அந்த சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்னால நிறுத்தின போது ஆண்டவர் சொல்றாரு, இவன் தான் நான் தெரிந்து கொண்டவன், இவனை அபிஷேகம் பண்ணு என்றாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இந்த உலகம் உங்களை பார்க்கிற விதம் வேறு, தேவன் உங்களை பார்க்கிற விதம் வேறு. ஹல்லேலூயா. அவர் பார்க்கிற விதம் வேறு. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் தகுதியை பார்த்து தெரிந்து கொள்ளவில்லை. முதலாவது உங்களை தெரிந்து கொண்டு தகுதிப்படுத்துகிறார். இந்த உலகம் ஞானிகளை தெரிந்து கொள்ளும், ஆனால் தேவனோ பைத்தியங்களை தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. இந்த உலகம் பைத்தியங்களை வெட்கப்படுத்தும், ஆனால் நம் ஆண்டவரோ தான் தெரிந்து கொண்ட பைத்தியங்களை கொண்டு இந்த உலகத்தின் ஞானிகளை வெட்கப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. தேவ யோசேப்பை இந்த உலகம் ஒரு குழியில் போட்டவனாக பார்த்தது, ஆனால் தேவனோ அவனை ஒரு தேசத்தை ஆளுகிறவனாக பார்த்தார். ஹல்லேலூயா. தேவ இந்த உலகம் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நோகோ என்கிற 3 வாலிபர்களை அக்கினி சூளையில் போட்டு அவர்களுடைய சரித்திரத்தை எப்படி அவருடைய சரித்திரத்தை முடிக்க நினைத்தது. ஆனால் தேவனோ அவர்களை ஒரு மகாணத்தின் அதிபதிகளாக்கி சுத்திகரித்து, எப்படி என்ன செய்யற, மகாணத்தின் அதிபதியாக்கி சுத்திகரித்து கொண்டிருந்தார். தேவன் உங்களை நெருப்பில் போட்டால் சுட்டெரிக்க அல்ல, உங்களை அவருக்காக சுத்திகரிக்கவே என்று புரிந்து கொள்ளுங்கள். தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் ஏதோ தற்செயலாக சம்பவித்தது அல்ல. தேவன் தம்முடைய அற்புதமான வெகு கவனமாக திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. ஒருபோதும் மறந்து போகாதீங்க தேவ பிள்ளையே. அவைகள் உங்களுக்காக, இந்த காரியங்களா உங்களுக்காக தேவனுடைய கரத்திலே வரைந்து வைத்திருக்கிறார். தேவ பிள்ளையே, அவருடைய திட்டத்தின் ஒரு பகுதி எப்படி அவருடைய திட்டத்தில ஒரு பகுதி என்பதை அறிந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஆண்டவருக்கு என்ன சொன்னோம்? அவர் நன்றி செலுத்தணும். தாயின் கர்ப்பத்திலே உன்னத நோக்கத்தோடு தெரிந்து கொண்ட உங்க மேல தெரிந்து கொண்டு உங்க மேல தேவன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். தேவ பிள்ளை, உலக மனிதர்கள் பார்வையிலே நீங்க ஒரு அழகற்றவனாக, அழகற்றவனாக, தகுதியற்றவனாக, தகுதி அற்றவனாக, ஒன்றுக்கும் உதவாதவனாக காணப்படுவதனால் உங்களை வெறுக்கலாம், உங்க நியாயங்களை புரட்டி தள்ளலாம், உங்க நீதியை கால்களில் கீழே போட்டு மிதிக்கலாம், உண்மையான உங்க அன்பை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவப்பிள்ளையே. யோசேப்பையும் தாவீதையும் தானியேலையும் தேசத்தில் உயர்த்தினவர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. என்ன செய்யறாரு? உயர்த்தினார். ஹல்லேலூயா. உயர்த்தினதற்கு உங்களையும் அதே போல உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் மனுஷ புத்திக்கு எட்டாத உயரத்திற்கு உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறார் தேவப்பிள்ளையே. உங்களை குறித்த உங்கள் தேவனின் பார்வை மிகவும் ஆச்சரியமானவைகள். அவைகளை உங்க மனித சிந்தனையால் அறிந்து கொள்ளவே முடியாது. நாட்கள் வரும்போது உங்க வாழ்க்கையில் மேன்மையை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க தேவப்பிள்ளை. உங்க இருதயம் கர்த்தருக்குள் மகிழும். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற மகா பெரிய திட்டங்களுக்காக அவரை இப்பொழுதே நன்றியோடு துதிக்க ஆரம்பியுங்கள் தேவப்பிள்ளையே. இனி அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே ஏசப்பா, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் எங்கள் இருதயத்தின் நினைவுகளை பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளிலும் வேதத்தில் உள்ள ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உயர்த்தினது போல இந்த நேரம் ஏசப்பா அடியானோடு இணைந்து ஜெபிக்கிற இவர்களையும் அடியானை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.